ஸ்ரீ காமாட்சி ஜோதிஷ நிலையம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் மகர ராசினருக்கு. இதுவரை சனியின் ஆட்சி வீடான கும்பத்தில் ஏழரை சனியில் பாதச்சனியாக சஞ்சரித்த சனி பகவான் வாக்கு, குடும்பத்தில் பல பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியாகி குருவின் சொந்த வீடான மீனத்தில் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். ஏழரை சனியின் பிடியிலிருந்து விலகி பூரண நலம் பெறுவீர்கள். இதுவரை போட்ட திட்டங்கள் யாவும் படிப்படியாக வெற்றி பெறும். நல்ல வேலைவாய்ப்பு உருவாகும். புகழ் கூடும். தொழில் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் அளித்து வெற்றி நடை போடுவீர்கள். தனப்புழக்கம் அதிகரிக்கும். வாக்கு சாதுரியம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். சுப விசேஷங்களில் பங்கேற்று சந்தோஷமாக இருப்பீர்கள். சனி பகவான் வழிபாடும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும்.